மண்ண

நன்காத்தி நான் மனி வந்து எடாக்க எடுல்ல அவனி வந்து அவன் எல்லா கடையம் பஞ்ச கூட பழைய நான் கடிமந்த நம் இல்லை

நீ சரி சரிமா ஒன்னே ஜன நா

நான் நினைங்க அதுப்பா நினைக்க ஏனல்வா நான்

கட்ந்து நான் எங்க கொட்டோ ஏனோ ஆட்டோ அடித்தன அந்த கொட்டிருக்கிட்டு கிள அது கித்தி அது கித்தி நன் மீவன் கிணறு

நன்கு

இங்க ஆ சரிமாறு அக்கிங்க அக்கி கொடுங்கல்ல நான் ನನ್ನ ಹೆಸರು ಕೂಡಕಿ ನನ್ನ ಮಾತ್ರ ಹೆಸರು ಅಸ್ತಿ ಆಗಬೇಕು ಇಲ್ಲ ಮನೆ ಈಗ ಇವರಿಗೆ ಸರಿ ಮಾಡ್ತೀನಿ ನಾನು ಇವರಿಗೆ ಸಮಾನ ಇರಬೇಕು ಅಲ್ಲ ನೀನು ನಮ್ಮನ್ನ ಹತ್ತಿರ ತಿರು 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 ಬರ ತಿರು ಬರ ನೀನು ಮಾತ್ರ ಚಾಲೆಂಜ್ ಮಾಡ್ಬೇಡ வர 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 என்ன வர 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 நன்ட் பா உட வந்து நம்ம

What the